பாக்குறதுக்கு பிரம்மாண்டமா இருக்கு. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். வீரர் வெற்றி பெற்றார். தங்கப்புள்ள சாமி உடியாந்துடுறா. கடவுள் என்னும் முதலாளி, கண்டெடுத்த தொழிலாளி, விவசாயி. மேடத்துக்கு ஒரு பாட்டை போட்டுட்டு ஜம்முன்னு அருமை உட்காருங்க மேடம். அறிவிப்பு வரையில நான் என்ன எங்கிட்டாச்சும் விட்டுட்டு போயிடுறாங்க. விட்டுறாங்க. அருமையான காலை, அருமையான ஒரு விட்டுறாங்க பிரதர். காலையும் சூப்பர், வீரர் சூப்பர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. அவனியாபுரம் அழகு பைனான்ஸ் எம் கே சி சின்னையா மாடு ஒரு லட்சம். ஆத்தாடியே, போன வருஷம் இந்த மாட்டுக்கு ஒரு லட்சம் போட்டாங்க. வருஷம் பின்னாடி போயிட்டு அப்புறம் வந்துச்சு, இப்ப உடனே போயிருச்சு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் தம்பி, ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டுருங்க பிரதர். ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டுருங்க. என்ன பிரதர், ரெண்டு பேருக்குமே வாழ்த்துக்கள்.
முன்னூத்தி இருபத்தி நாலு வெளியில போடா. டேய் முன்னூத்தி இருபத்தி நாலு வெளியில.
ரெண்டு பேருக்குமே வாழ்த்துக்கள். மாட்டுக்கு பரிசு. அவனியாபுரம் இம்மான் வேலகர் பட்டாளத்தன் அரசன் ஆர்மி மாடுப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும்.
முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது. டேய்
சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. ஆத்தாடியா சூப்பர் மாடு. வெற்றி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரர் ஜெயிச்சிட்டார்.
இருநூத்தி ரெண்டா
ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் வீரர் விட்டுறாங்க, நல்லா புரியுங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
வெளியில போடா.
ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்ற மாடு பரிசு கொடுங்க.
எண்பத்தி ரெண்டு. டேய் பணி நம்பர் எண்பத்தி ரெண்டு வெளியில வந்துரு
கல்கோட்டை கருப்பு ஸ்ரீ பாறை கருப்பு கருவூர் மாடுப்பா. வீரர் வெற்றி பெற்றாருப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
தம்பி. டேய்
மாடு வெற்றி பெற்றது.
திரும்ப பாக்ஸ் பாரு, பாக்ஸ் கூப்பிடுறா அவனை.
மாடு மேல சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றதுப்பா. தொந்தரவு பண்ணிட்டு இருக்கேன், யாரையும் பிடிக்கூடாது. பிடிங்க சார். முன்னூத்தி இருபத்தி ஆறு
முன்னூத்தி இருபத்தி ஆறு பிடிச்சி உள்ள போடு.
முன்னூத்தி இருபத்தி ஒண்ணு
சார், முன்னூத்தி இருபத்தி ஆறு பிடிங்க சார்.
இருபத்தி ஆறு
அருமையான மாடு, சூப்பர் மாடு. இந்த பையனால அந்த மாடையும் ஒரு பாராட்டி பேச முடியல. ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்பு பிடிக்காது பிரதர். ஒரு ஆள் மட்டும், அவர் மட்டும் பிடிச்சிட்டு விடுங்க.
ஆ இருக்கு.
இதெல்லாம் தம்பி செல்லுபடி ஆகுது தம்பி.
வெளியே போ.
மாட்டுக்கு தான் பெருசு.
பாரு, வரான் பாரு.
மாடு வெற்றி பெற்றதா, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
தேவையில்லாத கீழே கீழே இருக்கு போலீஸ்.
மாடு வெற்றி பெற்றதுப்பா, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
நூத்தி அஞ்சு நூத்தி அஞ்சு
வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் வெற்றி பெற்றார்.
நானூத்தி எண்பத்தி ஆறு.
இருக்கா இருக்கா இருக்கா.
தம்பி
முன்னூத்தி ஒண்ணு பேர் மாடு பிடிச்சிருக்காப்ல. முன்னூத்தி ஒண்ணு பேர் பிடிச்சிருக்காப்ல.
வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. பாதுகாப்பா கவனமா பிடிங்க, மத்தவங்க உள்ள வராதீங்க தயவு செய்து. எருக்கல நெத்தம் பிரதர், இது மூக்குநாயகர் வெட்டி விடல பிரதர், கோச்சுக்காதீங்க. மாடு வெற்றி பெற்றது.
எல்லாத்தையும் கீழே இறக்கி விடுங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாட்டுக்கு பரிசு கொடுங்க. தந்தை பெரியார் நகர் மகாலிங்க மாடு ஐயாயிரம். மாடு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்ற ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றதுப்பா.
கொடுத்துக்குள்ள
ஆனைப்பாளையம் குடவீடு எஸ் எம் ஆர் அருண்குமார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் மாடு வெற்றி பெற்றது.
மாடு மாடு வருது பாரு, மாடு வருது பாரு.
புடியில திருப்தி இல்ல.
வெளியே விட்டாதான் போக முடியும்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டுருங்க பிரதர். அவர் தான் நல்லா பிடிக்கிறார்ல. மாடு சூப்பர் மாடியா, நல்ல மாடு, அருமையான மாடு.
மாட்டு உரிமையாளர் வெளியில வந்துரு.
பாண்டி கணேசன் மாடுப்பா.
மாட்டு உரிமையாளர்
நீங்க கொஞ்சம் வெளியில போங்க பிரதர், வெளியில போங்க பிரதர், வெளியில போங்க, தயவுசெய்து வெளியில போங்க. என்னங்க வித்தியாசமா மாடு விகாரமா இருக்கு. போட்டுருங்க. நம்ம பயல்களோட மாடு நல்லா பயங்கரமா போட்டு வாழை பிடிக்காது தம்பி. மாண்பு அமைச்சர் விலகும் ஒரு சைக்கிள். ஏய், காலை உரிமையில வெளில போங்க பிரதர்.
ஏய் ஏய்
அண்ணே காலை உரிமையில உதவிக்கங்க. அண்ணா என்ன பேர் பிடிக்க போறாரு? உங்க மாதிரி தானங்க அது. ஏய் அப்பா, எல்லாத்தையும் கூட்டத்தை கலைச்சிருச்சு. மாடு வெற்றி பெற்றிருப்பார் ரெண்டு மாட்டுக்கும். ஆனால் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களை வருக வருக நண்பர் வரவேற்கின்றோம். கடைசி நேரம். ஆகா, என்ன தம்பி ஜஸ்ட் மழை மழையால விட்டுருச்சு, பரவாயில்ல, நல்ல முயற்சி.
ஏய், போ வெளியில போ.
மதுரை உத்தங்குடி குமார் மாடுப்பா.
மாடை பிடிக்க கூடாதுன்னு சொல்ற, எதுக்கா மாடை கொண்டாடுற?
வீரர் வெற்றி பெற்றிருப்பா. இதுக்கு மேல அந்த தமிழ் உள்ள மாடை பிடிக்க முடியாது.
ஏய், மாடு மாடு வருது பாரு.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டுறா விட்டா, நல்லா பிடி தம்பி.
நூத்தி ஏழு இருக்கானா?
வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரர் ஜெயிச்சிட்டார். வர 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 போற கருப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்
டேய் வெளியில போடா.
விட்டுறா, நல்லா பிடி. இது மாதிரி பிடிங்க, இது மாதிரிதான் பிடிக்கணும். வீரர் வெற்றி பெற்றாருப்பா. சூப்பர் வீரர்யா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் மாடு வெற்றி பெற்றிருக்குப்பா.
முன்னூத்தி பத்தொன்பது முன்னூத்தி பத்து.
மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க.
டேய் டேய்
வீரர் வெற்றி பெற்றாருப்பா. மாடு கடைசி நேரம். ஆகா, என்ன தம்பி ஜஸ்ட் மழை மழையால விட்டுருச்சு, பரவாயில்ல, நல்ல முயற்சி. ஆனால் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களை வருக வருகன அன்போடு மீண்டும் வருக வருகன வரவேற்கின்றோம். மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். அருமையான மாடு, அருமையான வீரர். வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
தம்பி நீ ஆட்டில் இல்ல விடு. நூத்தி முப்பத்தி ஆறு கிடையாது,
ஏ விட்டு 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 தம்பி, இதெல்லாம் பிடிக்காது, இதெல்லாம் பிடிக்காது, விட்டு.
அவன் கிடையாது, அவன் ஆட்டில் இல்ல அவன்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஆஹா, குண்டு போயிட்ட மாட்டிக்கிச்சே. அருமையான காளை, அருமையான வீரர். காளையா வீரர் பார்த்துடலாம். அவன் தூங்கிட்டாங்க. இல்லை என்ன தம்பி இது உன் ஹைட்டுக்கு பத்தலையா? ஆஹா, வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. துணை முதலமைச்சர் சார்பா ஒரு கார் வீரருக்கும் ரெடியா இருக்கு. வீரர் நூத்தி ஏழு, அருமையான வீரர். விட்டுறாதீங்க பிரதர். காளையும் சூப்பர், வீரரும் சூப்பர், விட்டுறாதீங்க. நான் ஒரே ஒரு புடி மட்டும் விட்டுறாதீங்க, நான் ஒரே ஒரு புடி மட்டும். வீரர் வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. அவனியாபுரம் ஏர்போர்ட் ஜெய் ஆஞ்சநேயா மெடிக்கல் சார்பா தமிழ்நாடு பாரம்பரிய ஜல்லிக்கட்டு பெரு சேர்மா இருப்பா. கொஞ்சம் சவுண்டு விட்டுருங்க விட்டுருங்க. அவர் பிடிச்சிட்டாப்ல. வீரர் வெற்றி பெற்றார். நூத்தி முப்பத்தி ஒன்பது. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்பு பிடிக்காம பிடி தம்பி, நல்லா பிடி, விட்டுறாத. மாடு வெற்றி பெற்றிருக்குப்பா. ஒரு ஆள் ரெண்டு பேரும் பிடிச்ச செல்லா தம்பி, மாட்டு தான் தம்பி பெருசு. நூத்தி முப்பத்தி ஒன்பது. நீ அடிக்கிறது ரெண்டு பேரும் பிடிக்கிறீங்க.
காலைக்கு தான் பிரதர் பரிசு கோச்சுக்காரு. சிவகங்கை சீமை கொந்தகை ரவி மாடுப்பா. சிறப்பான முறையில் ஏற்பாடு பண்ணி நடத்திக்கிட்டு இருக்காங்க. மாநகராட்சி கமிஷனர் அவர்களுக்கும் நன்றி. அரசு பொதுப்பணித்துறை உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நன்றி. வீரர் வெற்றி பெற்றார், வீரருக்கு பரிசு கொடுங்க. பாரம்பரியம் கலாச்சாரம் மாறா மாநகராட்சி ஒப்பந்தக்காரர்கள் சார்பாக மதுரை ஐரோப்பிய சிக்கந்தர் ராஜ் பிரதர்ஸ் மாடுப்பா. வீரர் வெற்றி பெற்றார். ஊடக நண்பர்களுக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி. உற்றாது நல்லா புடி. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
பதினாறு பதினாறு இருக்கான், பதினாறு இருக்கான்.
ஆத்தாரி சூப்பர் மாடு அழகுடா. ஏங்க சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, அருமையான வீரர். விட்டுறாது நல்லா புடி. விட்டுறாதுன்னு ஒரு புடி மட்டும், விட்டுறாதுன்னு ஒரே ஒரு புடி. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. காரு பைக்கு கீ எல்லாம் கொட்டும் வாசல். ஏ இரு இரு இருப்பா இருப்பா. அருமையான வீரர், அருமையான காலை. விட்டுறாத அழகுடா. பறக்க விட்டுட்டு மாட்டுகிறது தம்பி. கடைசி ஐந்து நிமிடம்
இங்க பாருங்க, வீரர் வீரர்கள்
தம்பி. விட்டு விட்டு மத்தால் தொந்தரவு பண்ணாதீங்க, மத்தால் தொந்தரவு பண்ணாதீங்க. அவர் புரிஞ்சுட்டான். வீரர் வெற்றி பெற்றார். கைத்தறி உற்சாகப்படுத்துப்பா. பரிசு கேட்டு கடைசியா வர்ற நேரத்தை கயிறும் கேட்க ஆரம்பிச்சுட்ட. மாடு வெற்றி பெற்றிருக்குப்பா. ஏ தம்பி விடு தம்பி. வீரரா காலை பத்தல புரிஞ்சு பாருங்க. மாடு வெற்றி பெற்றது. அது கடைசி மூன்று மாடு. ரெண்டு பேரும் ரொம்ப தூரம் பிடிச்சி தம்பி. காலை விட எல்லா காலையுமே அவிழ்த்து முடிச்சாச்சு. ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
Very good.
வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. தம்பி நீ தான் விடாத தம்பி, அப்பையில இருந்து நீ தப்பு பண்ணிட்டு இருக்க தம்பி. ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. சார் அப்படியே லாக் பண்ணுங்க. jallikattu jallikattu நிறைவு பெற்றது. இனி மைக்க பி ஆர் சட்டை ஒப்படைச்சிட்டு நான் கிளம்புறேன். நன்றி நன்றி நன்றி. பொங்கலோ பொங்கல். பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். துறை மாநகராட்சிக்கும் கால்நடை பராமரிப்பிற்கும் மனமார்ந்த நன்றி.
சிறந்த காளையின் உரிமையாளர் மலையாண்டிக்கு முதல் பரிசான டிராக்டர் வழங்கப்படுகிறது. சிறந்த காளை உரிமையாளர் ஜி ஆர் கார்த்திக் அவர்களுக்கு மோட்டார் பைக் பரிசாக வழங்கப்படுகிறது. சிறந்த மாடுபிடி வீரர் கார்த்திக், பத்தொன்பது காளைகளை பிடித்த கார்த்திகிற்கு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக கார் பரிசாக வழங்கப்படுகிறது.
சிறந்த மாடுபிடி வீரர் திவாகர் அவர்களுக்கு பதினைந்து காலை திவாகர் அவர்களுக்கு அந்த மோட்டார் பைக் இரண்டாவது சிறந்த மாடுபிடி வீரருக்கு வழங்கப்படுகிறது.